வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். இன்று நான் உங்களை ஒரு முக்கியமான இடத்திற்கு அழைத்து செல்ல இருக்கிறேன். வாடியடி சந்திக்கு நீங்கள் வந்தீங்க என்று சொன்னால் நாகதேவன்துறை வீதியாக நீங்கள் வருகின்ற போது வாடியடி சந்தியிலிருந்து 800 மீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கின்ற ஒரு முக்கியமான காரியாலயம்தான் இந்த பூநகரி கோட்டக்கல்வி அலுவலகம். அங்குதான் இன்று ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வை காண்பிப்பதற்காகத்தான் அங்கே வந்திருக்கிறேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி. இந்த பூநகரி கோட்டக்கல்வி அலுவலகம்தான் இது. இந்த கோட்டக்கல்வி அலுவலகமானது கடந்த ஆண்டு தான் இது ஒரு அலுவலகமாக உருவாக்கப்பட்டது. இது கடந்த காலங்களிலே ஒரு கலைக்கூடமாக திகழ்ந்த ஒரு பகுதியாக இருந்திருந்தது. ஆனாலும் இப்பொழுது அது சுற்று வட்டாரமெல்லாம் கட்டாந்தரைகளாக காணப்படுகின்றன. இது ஒரு அன்பருடைய அன்பளிப்பிலே இந்த காரியாலயத்தினுடைய முன்பகுதி நிறைவு செய்து இருக்கிறார்கள். இதற்குரிய சொந்தக்காரன், இந்த அலுவலகத்துக்குரிய பணிப்பாளர் இன்னும் சற்று நேரத்திலே இங்கே காரியாலயத்துக்கு வர இருக்கிறார். அந்த சுப நேரத்திலே அந்த காரியாலயத்தில் தன்னுடைய பொறுப்புகளை ஏற்பதற்காக இன்னும் சற்று நேரத்தில் அலுவலகத்துக்கு வருவார் என நாங்களாம் இந்தா வந்து கொண்டிருக்கிறார் காரியாலயத்துக்கு. இவரை வரவேற்பதற்காக பூநகரி பிரதேசத்தில் இருக்கிற பெரும்பாலான அதிபர்கள் இங்கே குழுமி நீண்ட நேரமாக இருந்திருந்தார்கள். அவருக்குரிய மரியாதைகள் வழங்கப்பட்டு அவரை உத்தியோகபூர்வமாக தன்னுடைய ஆசனத்துக்கு அழைத்து செல்வதற்காக இது பக்கத்தில் நிற்பவர் எங்களுடைய முன்னாள் கோட்டக்கல்வி பணிப்பாளர் பெருமதிப்புக்குரிய கணேஸ்வரநாதன் சார் இருக்கிறார். அவருடைய தலைமையிலே இவர் அழைத்து செல்லப்பட இருக்கிறார்கள். இதற்கு முன்னராக இங்கே அதிபர்கள், இந்த பூநகரி பெருநிலப்பரப்பிலே சேவையாற்றி கொண்டிருக்கின்ற அதிபர்கள் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். இங்கே முக்கியமான மூன்று தலைவர்கள் இங்கே சங்கமிக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இது இருக்கிறது. மிக முக்கியமாக ராசலிங்கம் கலைச்செல்வன் சார் கோட்டக்கல்வி பணிப்பாளராக பூநகரி கோட்டத்தினுடைய தலைவராக இங்கே முதல் தடவையாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். அதை விட பூநகரி பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருக்கின்ற தலைவராக இருக்கிற ஸ்ரீரஞ்சன் சார் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அது மட்டுமல்லாது பூநகரி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவராக பதவி தெரிவு செய்யப்பட்டு இன்றைய தினம் அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வமாக கடமையேற்க இருக்கின்ற செல்வகுமார் அண்ணன் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார். ஆகவே புதிய முகங்கள், புதிய தலைவர்கள் மூன்று பேர் இணைந்து இன்று ஒரு முக்கியமான கலந்துரையாடல் ஒன்றை நிகழ்த்த இருக்கிறார். இந்த கலந்துரையாடலை நிகழ்த்துவதற்காக தலைமை பொறுப்பை நடாத்தி கொண்டிருக்கிறார் முக்கொம்பன் மகா வித்தியாலயத்தினுடைய பெருமதிப்புக்குரிய அதிபர் ஜெயசீலன் சார் அவர்கள்தான் அந்த பொறுப்பை ஏற்று இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இத்துடன் நான் என்னுடைய கருத்தை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து இந்த பொறுப்புகளை அதிபர்கள் உங்களுக்கு பல விடயங்களை கூற இருக்கிறார். மிக முக்கியமாக இந்த கருத்துரைகள் நடைபெற்று கொண்டிருக்கும் போது முக்கொம்பன் மகா வித்தியாலயத்தினுடைய பெருமதிப்புக்குரிய அதிபர் அவர்கள் இந்த கோட்டக்கல்வி பணிமனையினுடைய தேவைப்பாடு தொடர்பாக பல விடயங்களை குறிப்பிட்டிருந்து அவர் இன்றைய தினம் அதை சீர் அமைப்பதற்கான முக்கியமான அந்த தேவையை நிறைவேற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.
இன்றைய தினம் பூநகரி கல்வி கோட்டத்தின் கோட்டக்கல்வி பணிப்பாளராக கடமையேற்றிருக்கின்ற மதிப்புக்குரிய திரு ராசலிங்கம் கலைச்செல்வன் சார் அவர்களே, பூநகரி முழங்கால் மகா வித்தியாலயத்தின் அதிபர், மூத்த அதிபர் அன்புக்குரிய சிவானந்தினி சார் அவர்களே, அன்புக்குரிய சகபாடி அதிபர்களே, அன்பான ஆசிரியர்களே, ஓய்வு பெற்ற ஆசிரியர்களே, இந்த கோட்ட கல்வி அலுவலகத்தின் பணியாளர்களே, உத்தியோகஸ்தர்களே, உங்கள் எல்லோருக்கும் காலை வணக்கம். முதற்கண் நான் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் உட்பட பலர் தங்களது பாடசாலைகளிலிருந்து ஒன்று கூடியிருப்பது ஒரு மகிழ்ச்சியான விடயம். இது எந்த வகையில் மகிழ்ச்சியானது என்று சொன்னால், ஒரு கோட்டக்கல்வி பணிப்பாளராக தனது பதவி காலத்தை இன்று ஆரம்பித்திருக்கும் திரு கலைச்செல்வன் சார் அவர்களை அந்த கோட்டத்தில் அவருக்கு கீழே பணியாற்றுகின்ற அதிபர்கள் எல்லோரும் சேர்ந்து வாழ்த்துவது மிகவும் பொருத்தமானது. அதே நேரம் அது ஒரு பெருமைக்குரியதும் மதிப்புக்குரியதுமான ஒரு பதவி. பதவியும் அதிகாரமும் என்பது பணி செய்வதற்காக வழங்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இந்த பூநகரி கோட்டத்தின் பெருமை மிகு கோட்டக்கல்வி பணிப்பாளர்களின் வரிசையில் திரு கலைச்செல்வன் அவர்களும் இணைந்து இருப்பது எங்கள் எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியான விடயம். அவரை அன்போடு நாங்கள் வாழ்த்தி வரவேற்கின்றோம்.
பூநகரி கல்வி கோட்டம் உண்மையிலேயே ஒரு மிகவும் சவால் மிகுந்த ஒரு கோட்டம். பாடசாலைகள் குறைவாக இருப்பினும் அது ஒரு பரந்தப்பட்ட எல்லைகளை கொண்டது, அதாவது சேவை வீச்சை கொண்டது. இங்கே பயணங்கள் தவிர்க்க முடியாதது. பயணங்களும் மிக சவால் மிகுந்த பயணங்களாக இருக்கும். பாதைகள் சவால் மிகுந்தவையாக இருக்கும். பயணங்களுக்கு எடுக்கின்ற நேரங்கள் சவால் மிகுந்தவையாக இருக்கும். ஆகவே இந்த முதலாவது இந்த பயணமும் பாதையும் மிகவும் சவால் மிகுந்தது. பிறகு நாங்கள் பணிக்குள் நுழையும் பொழுது அது இன்னும் சற்று வேறுபட்டதாக இருக்கும். இந்த கோட்டத்திலே இருக்கின்ற பிள்ளைகளுக்காக பணிபுரிகின்ற ஆசிரியர்கள், அதிபர்கள், பணியாளர்கள் ஆகியோரை ஒருங்கிணைத்து அவர்களின் மனதை வென்று அவர்களுக்கு தேவையான வசதிகளையும் வாய்ப்புகளையும் பெற்றுக் கொடுப்பதில் முன்னின்று உழைத்து, அதே நேரம் அந்த பிள்ளைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் அதிபர்களுக்கும் அவர்களது சேவையின் பொழுது தேவைப்படுகின்ற பல்வேறு விடயங்களிலும் ஒத்துழைப்பு நல்குவது, பாடசாலைகளில் இருக்கின்ற பல்வேறு வள தேவைகளை புரிந்துணர்ந்து அவற்றை பொருத்தமான வகையில் பொருத்தமான அதிகாரிகளுடன் கலந்துரையாடி ஒரு நட்புறவான அணுகுமுறையுடன் அவற்றை பெற்றுக் கொடுப்பது என்ற பல்வேறு சேவையின் தேவைப்பாடுகள் நிலவுகின்ற ஒரு பிரதேசம். தவிரவும் பூநகரி பிரதேசத்திலே இருக்கின்ற மாணவர்களது கல்வி அடைவு மட்டம் மேலும் உயர்வு அடைவதற்கு மிக அடிப்படையிலே இருக்கின்ற ஆசிரியர்களது பணி, அவர்களை மேற்பார்வை செய்கின்ற அதிபர்களது பணி முக்கியமானது. அதன் மூலம் இந்த பூநகரி கோட்டம் இப்போதும் கடந்த ஓஎல் பரீட்சைகளிலும் சரி, ஏஎல் பரீட்சைகளிலும் சரி, மற்ற ஏனைய கோட்டங்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்கின்ற ஒரு கோட்டம். ஆனால் இன்னும் பல வளர்ச்சிகளை பெற வேண்டி இருக்கிறது. ஆகவே கலைச்செல்வன் சார் அவர்கள் தனது பணியிலே அந்த உயர்ந்த அடைவுகளை பெறுவதற்கு அவர் தன்னாலான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். மிகவும் ஒரு நட்புறவான சூழலை அவர் உருவாக்கி அந்த வலையமைப்பு கூடாகவே இவை சாத்தியமாகும். ஆகவே அவர் தனது பதவி நிலையிலிருந்து ஏனையோரை மிகவும் ஒரு அவரது ஆளுமையுடன் கவர்ந்து அவ்வாறான ஒரு வலையமைப்பை உருவாக்கி அந்த வலையமைப்பு இந்த பூநகரியின் கல்விசார் வளர்ச்சிக்கு மேலும் வலு சேர்க்கும் என்ற நம்பிக்கையுடன் அவரை வாழ்த்தி அமர்கின்றேன். நன்றி. தொடர்ந்தும் அதிபர்கள் நீங்கள்.
இன்று கோட்டக்கல்வி பணிப்பாளராக கடமையேற்றிருக்கின்ற கலைச்செல்வன் சார் அவர்கள் சிறு வயது முதலே நாங்கள் இரண்டு பேரும் படித்த காலத்திலிருந்து ஆசிரியராக நியமனம் பெற்றது. ஆசிரியர் பயிற்சி கலாசாலையிலே பயிற்சி பெற்றது. தொடர்ந்து ஒரே பரீட்சையிலே அதிபர் தேர்வு எழுதி அதிபராக நியமனம் பெற்றது. தொடர்ந்து மேல்மேல் படிப்புகளை சேர்ந்து MEPயில் DSM போன்ற கோர்ஸுகளை நாங்கள் ஒன்றாக முடித்திருந்தோம். எங்களோடையே இருந்து எங்களுடனே வேலை செய்து வந்த அவருக்கு எங்களுடைய பிரதேசத்தினுடைய நிலைமைகளும் எங்களுடைய சுமைகளும் 100% அவர் அனுபவித்து அறிந்துள்ளார். அந்த வகையிலே மிகச் சிறப்பாக தன்னுடைய பணியை முன்னெடுப்பார்.
உண்மையிலே அவருக்கு இந்த பூநகரி பிரதேசத்தை பற்றி நன்கு தெரியும். ஒவ்வொரு அதிபர்களையும் ஒவ்வொரு ஆசிரியர்களை பற்றியும் நன்கு அறிந்தவர். ஒவ்வொரு இடங்களிலேயும் இருக்கின்ற அந்த ஆளணி பற்றாக்குறை இருக்கின்றது. உண்மையிலே சில இடங்களில் ஆசிரியர்கள் குவிந்திருக்கிறார்கள், சில இடங்களிலே உண்மையிலே ஆசிரியர் பற்றாக்குறை. அதனால் வேறு பாடசாலைக்கு செல்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை. சில பாடங்களை சில வகுப்புகளை கூட நாங்கள் மூட வேண்டிய ஒரு நிலை எல்லாம் அறிந்தவர் என்ற வகையிலே இங்கே அவரும் எங்களுடைய முன்னாள் கோட்ட கல்வி பணிப்பாளரும் எங்களுடைய ஆசிரியர்களுக்காக கூடுதலான பாடுபட்டவர். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய கலைச்செல்வன் சார் என்று பதவியேற்றிருக்கின்றார். அவருக்கும் தான் உண்மையிலே இங்கே அதிபர்கள் கூறியது போல அவர் அதிபராக இருந்திருக்கின்றார் என்ற வகையிலே பல பாடசாலைகளிலே நிலவுகின்ற பல்வேறு பிரச்சனைகளை பற்றியும் அவர் நன்கு அறிந்தவர் என்ற வகையிலே அவர் உண்மையிலே எங்களுடைய பூநகரிக்கு கிடைத்த ஒரு வரம் என்று நாங்கள் கூறுகின்றோம். அவர் தனது கடமை நேரம் கூடுதலான நேரத்தை தனது கடமைக்காக செலவழிப்பவர் என்பதும் எங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த நேரத்திலே அவர் ஒவ்வொரு பாடசாலையையும் தரிசித்து எங்களுடைய பாடசாலைக்கு இருக்கின்ற உண்மையிலே பிரச்சனை நாங்கள் சும்மா சொல்லலாம், இந்த பாடசாலைக்கு பாட அடைவு மட்டம் குறைவாக இருக்கின்றது. உண்மையிலே அதற்கான காரணம் என்ன என்பதை உண்மையிலே அவர் அறிய வேண்டும். சும்மா சொல்லலாம் அந்த பாடசாலையிலே குறைவான சித்தி வீதம் இருக்கின்றது, இதிலே ஏன் உங்களால் முடியாது என்று சொன்னால், ஆனால் உண்மையிலே அங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை உண்மையிலே சற்று எல்லோரும் அது அறிந்தால் அதை பற்றி நாங்களும் கதைக்கிறது கொஞ்சம் தயக்கமாக இருக்கும்.
மீண்டும் ஒரு தடவை எங்களுடைய மண்ணைச் சேர்ந்த ஒருவர் அந்த பதவி நிலைக்கு வந்திருப்பது என்பது இந்த மண்ணுக்கும் இந்த மண்ணில் வேலை செய்கிற எங்களுக்கும் ஒரு மகத்தான வரவென்று குறிப்பிடலாம். அவர் ஒரு சிறந்த ஒரு ஆசிரியர், என்னால் அறியப்பட்டதை இதில் சொல்ல முடியும். அவர் ஒரு சிறந்த ஒரு ஆசிரியர். 9ஆம் ஆண்டுக்கு ஒரு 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 சின்ன ஒரு அனுபவம் உண்டு. நாங்கள் படிக்கிற காலத்தில் நான் 11ஆம் ஆண்டு படிக்கின்ற பொழுது அவர் 9ஆம் ஆண்டுக்கு கிளாஸ் வைக்கிற இருந்தால் அது மேடையில் இருந்தது நினைக்கிறேன். அது 2 டிவிஷன் இருந்தது.
ரெண்டு டீச்சரை ஒரே பாடத்துக்கு ரெண்டு டீச்சரை போட்டது. சார் நான் நினைக்கிறேன் மேத்ஸுக்காரு போகணும், வேறு ஒரு டீச்சரை வேறு ஒரு வகுப்பு மேத்ஸுக்கு போட்டது. கொஞ்சம் வீக்கான பிள்ளைய, மேடையில் இருந்த பிள்ளைய கொஞ்சம் கெட்டிக்கார பிள்ளைய அந்த வகுப்புக்கு இவர் மேத்ஸ் டீச்சராக போக, வீக்கான பிள்ளைய கீழே இருந்தது, அதுக்கு ஒரு மேத்ஸ் டீச்சரோட அதுலேயும் ஒரு பாகுபாடு வந்துட்டது. கெட்டிக்கார பிள்ளைகளுக்கு கெட்டிக்கார டீச்சர்னு சொல்லி இப்படி ஒரு அதிபராக இருந்தவர். மற்றது அவருக்கு தெரியாத விடயம் இல்லை. ஆசிரியராக இருந்த காலப்பகுதியும் சரி, அதிபராக இருந்த காலப்பகுதியிலும் சரி, அவருக்கு அந்த தன்னுடைய சேவை தொடர்பான சுற்றி நிறுவனங்களில் வருகின்ற எல்லா விடயங்களிலும் ஒரு தெளிவும் ஒரு பாண்டித்தியமும் பெற்றவர். காலமும் கூட எனக்கு என்னுடைய பிரதி அதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கிற செல்லிமுத்து சொன்னால் கலைச்செல்வனுக்கு சுற்றி நிருபங்கள் அத்தனை தெரியும். அந்த வகையில் அதனுடைய அதுதான் அவருடைய அந்த ஆளுமையாகவும் இன்று இந்த அதிபர் பதவியிலே அவர் எங்களுக்கு தலைமை வைக்கக்கூடிய ஒரு நிலையிலையும் கொண்டு வந்து விட்டிருக்கிறது. அவருடைய வாசிப்பு, அவருடைய தேடல் என்ற பக்கங்களுக்கு அப்பாலும் அவர் ஒரு சமூக சேவையாளர், ஒரு பெற்றாளன், நிறைய பக்கங்கள் அவர்கிட்ட இருக்குது. நாங்கள் ஏன்னா எல்லா பாதையும் கடந்து வந்த ஒரு ஆளுமையான மனுஷன். இன்றைக்கு இந்த பதவி நிலைகளுக்கான அவர் அப்படியே படித்து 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 அநேக பரீட்சைகளுக்குள்ளால் அவர் நன்றியோடு அவரை இன்று எங்களுடைய பிரதேச சபையினுடைய தவிசாளர் அவர்கள் வருகை தந்து மாலையிட்டு வரவேற்பது என்பது இந்த நிகழ்வினுடைய இரட்டிப்பாக அமைவதோடு தற்போது பூநகரி கூட்டுறவு சங்கத்துடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்ட செல்வகுமாரன் வந்து அவரை வாழ்த்தி இருப்பது உண்மையில வரவேற்கக்கூடிய விஷயம். தலைவர் அவர்களும் ரெண்டு தலைவர்கள் வந்து இன்னும் ஒரு தலைவரை பாராட்டியிருப்பது இந்த நிகழ்வுக்கு இன்னும் ஒரு மகிழ்ச்சியை தந்திருப்பது சிறப்பான. அந்த வகையில் வந்தவர்களை வரவேற்று புதிய தலைமை பொறுப்பில் இருக்கின்ற கலைச்செல்வன் அதிபர் அவர்களையும் கோட்டைக்கல்வி பணிப்பாளர் அவர்களையும் வரவேற்று அடுத்து பூநகரி மத்திய கல்லூரியினுடைய மதிப்புக்குரிய அதிபர் அவர்கள் வந்திருக்கார். அவரையும் வரவேற்று என்னுடைய கருத்துரை நிறைவு செய்கிறேன்.
இப்பொழுது இங்கே வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள், அதற்கும் வாழ்த்த இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக நான் ஒரு அதிபர் என்ற வகையில் கோட்டக்கல்வி பணிப்பாளருக்கும் இங்கு இந்த பூநகரி மிக முக்கியமான தலைமைத்துவ ஸ்தானங்கள். உண்மையாக நாங்கள் இப்படி வெயிலுக்கு ஒதுங்கி ஒதுங்கி இப்படி இருப்பது உண்மையில் எங்களோட பிரதேசத்தை பொறுத்தவரையில் மிகவும் ஒரு மன வருத்தத்துக்குரிய நிலைமை. எனவே இங்கே வந்திருக்கின்ற தவிசாளர் மற்றும் பூநகரி பல்நோக்கு சங்க தலைவர் உட்பட இங்கே மூத்த அதிபர் பாலா சார் எல்லாம் இருக்கிறார்கள். இந்த கோட்டக்கல்வி பணிமனையை மிகவும் ஒரு ஒரு அதுக்குரிய லட்சணங்களுடன் பூர்த்தி செய்ய வேண்டும். இதற்கு எங்களது ஓய்வு பெற்ற கோட்டக்கல்வி பணிப்பாளர் ஒரு நல்ல ஒரு முயற்சியை எடுத்து ஒரு இடத்தை அடையாளம் கண்டு அதனை ஆரம்பித்திருப்பது உண்மையாக மகிழ்ச்சிக்குரிய விஷயம், வாழ்த்துவதற்குரிய விஷயம்.
ஆரம்ப கூட்டம்
இதனை மேலும் ஒரு முழுமைப்படுத்துவதற்கு திரு ஸ்ரீரஞ்சனா தவிசாளர் அவர்கள் ஏதாவது முறைமை கூடாக அதனை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
கூட்டத்தை வைக்கலாம். கோப்பட்டிக்காரருக்கு.
அதனை தவிரவும் எங்களது கோட்டக்கல்வி பணிப்பாளர் அவர்கள் இந்த பாடசாலைகளில் இருக்கின்ற ஆளணி தொடர்பான ஒரு சமச்சீரற்ற நிலைமைகளை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஆசிரியர் பரம்பல், அதுக்கு அடுத்தபடியாக தூர பிரதேசங்களுக்கு ஆசிரியர்கள் சென்று பணியாற்றுவதற்கு தயங்குகின்ற அல்லது ஒரு நியமனத்தை பெற்று வருகின்ற ஒரு சவாலான நிலைமை காணப்படுகிறது. எனவே அவர்களுக்குரிய அந்த வசதிகளை பொறுத்தவரையில் குறிப்பாக போக்குவரத்து வசதிகள் பெரும்பாலும் இடையூறுகளுடையதான் அவை நடந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு ஒரு சுமூகமான மேலதிகமான போக்குவரத்து வசதிகளையும் தவிசாளர் அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து இந்த ஆளணியிலே சில பாடசாலைகளின் மாணவர் எண்ணிக்கை கூடிய பாடசாலைகளுக்கு அதாவது இந்த சிற்றூழியர்கள் மற்றது கல்விசாரா ஊழியர்கள் வழங்கப்பட்டிருப்பதில் மிக பாரதூரமான ஒரு சமநிலையின்மை நிலவுகிறது. குறிப்பாக இன்று காலை நாங்கள் இந்த உயர்தர பரீட்சை பேப்பர்களை எடுப்பதற்கு எங்களுக்கு ஒரு என்னை பொறுத்தவரையில் ஒரு சுற்று ஊழியர் இல்லாத ஒரு நிலைமை மிகவும் ஒரு பாரிய இடைவெளியாக இருக்கிறது.
கோட்டக்கல்வி பணிப்பாளராக இன்று நியமனம் பெற்று இன்று கடமை ஏற்றிருக்கின்ற அன்புக்குரிய கலைச்செல்வன் சார் அவர்களே மற்றும் அதிபர்களே, அனைவருக்கும் நேர வணக்கம். பூநகரி கோட்டக்கல்வி பணிப்பாளராக எங்களுடைய அதிபர் அணியிலே இருந்து நண்பர் ராசலிங்கம் கலைச்செல்வன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு இன்று கடமையை பொறுப்பேற்றிருக்கின்றார். பூநகரி 24 பாடசாலைகளை ஆளுகைக்குட்படுத்த 24 ஆளுகைக்குட்படுத்துகின்ற அந்த பாரிய பொறுப்பினை இன்று ஏற்றிருக்கின்றார். முதலிலே அவருக்கு எங்களுடைய பூநகரி கோட்ட அதிபர்கள் தனிப்பட்ட ரீதியிலும் அதிபர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். தன்னுடைய ஆளுகைக்குட்பட்டிருக்கின்ற 24 பாடசாலை அதிபர்களோடும் மற்றும் ஆளணியரோடும் ஒரு நேர்த்தன்மையான அணுகுமுறையை கையாண்டு இந்த கோட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக இந்த கோட்டத்தினுடைய கல்வி வளர்ச்சி மற்றும் ஏனைய இணைப்பாட விதான வளர்ச்சி மற்றும் பௌதிக வள அபிவிருத்தி என்பவற்றிற்காக சிறந்த முறையிலே உழைப்பார் என நாங்கள் பூரணமாக நம்புகிறோம். அவருக்கு அந்த ஆளுமையும் அறிவும் ஆளுமையும் தொடர்பாடலும் இருக்கின்றது. எல்லோரோடும் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற போது ஒரு சிறந்த வினைத்திறனான செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும். அன்பாக பண்பாக அணுகுமுறைகளை கையாண்டு சிறந்த முறையிலே இந்த கோட்டக்கல்வி பணிமனையினுடைய செயற்பாடுகளை பணிப்பாளர் அவர்கள் எடுத்துச் செல்வார் என்கின்ற நம்பிக்கையோடு மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
கோட்டக்கல்வி அதிபராக பதவியேற்கின்ற அதிபர் கலைச்செல்வன் ஆசிரியர் அவர்களை இந்த பொறுப்பேற்கும் நாளாக அவரை வாழ்த்துகின்றேன். பூநகரி பல்நோக்கு சங்கத்தின் நேற்று நடைபெற்று முடிந்த இயக்குனர் சபைக்கான தெரிவிலே நான் அந்த தலைவர் பதவியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். ஆகவே தொடர்ந்தும் எமது பூநகரி பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தில் எடுக்கப் போகும் 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு செயல் திட்டத்தில், அதாவது வரவு செலவு திட்டத்தில் பாடசாலைகளுக்கான உதவி, உதாரணமாக சொல்லப்போனால் ஒரு குப்பை கூடையை வேண்டி கொடுப்பதற்காக முயற்சிக்கிற ஒரு செயற்பாட்டையாவது முதல் தரமாக நாங்கள் அதை பற்றி நாங்கள் யோசிக்கின்றோம். ஆகவே இப்பொழுது நான் தலைவராக இன்றுதான் சேர் நல்ல ஒரு விடயம். அவர் இன்று இப்போ பதவியேற்கின்றார், நான் 12 மணிக்கு நான் பதவியேற்கின்றேன். ஆகவே அது கொடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற இருவருக்கும் நான் 2 நாளுக்கு முதல் சேரை கண்டு கதைச்ச நான் முழங்காவில்லை வந்து அவருடன் கதைத்த பொழுது அப்பொழுது எனக்கு தெரியாது. நான் அப்போ அவருடன் சேருடன் கதைத்து போட்டு அதில் துவசத்துக்கு ஏதோ சாமான் வேணும்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் நான் இஞ்சால் பகுதியில் வரும் பொழுதும் சேரை கண்டால் வீதியில் கதைத்து தான் செல்வேன் எல்லா இடங்களிலும். ஆகவே சமூக நலனில் மிகவும் அக்கறை கொண்டவர், எப்பொழுதும் அன்பாக பேசும் திறன் கொண்டவர், ஆசிரியர் குலாம் அதிபர் குலாம் அனைவருடன் அன்பாக பழகும் திறன் கொண்டவர். மென்மேலும் அவசரமாக ஏதாவது தேவைகள் ஏற்படின் வாகனங்களோ அது ஏதாவது பாடசாலை இந்த ஒரு பொருட்களை அனுப்புறது ஏதாவது செயற்படின் என்னோடு அவர் தொடர்பு கொள்ளலாம். நான் அவரது தொலைபேசி இலக்கங்களை கொடுப்பேன். ஏதாவது உதவிகளை நான் செய்ய முடியும், உடனடியாக சரீர உதவிகளை செய்ய முடியும். நிதி சம்பந்தப்பட்ட திட்டமிடப்பட்ட நிதியை நான் 2026ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தில் சேர்க்கக்கூடியதற்கு ஒரு வழியை செய்கின்றேன்.
கலகலப்பாக இருந்த காணி இது. ஆகவே இது வாணி குடியிருக்கும் ஒரு வீடாக மீண்டும் கலகலப்பாவதற்கு இங்கே பசுமையான மரங்கள் நடப்பட்டு மீண்டும் இந்த மேடைகள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டு அப்படி ஒரு கலைகள் மிளிரும் இடமாக மாறுவதற்கு குறிப்பாக தவிசாளர் ஸ்ரீரஞ்சன் அவர்கள் இதில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தி தவிசாளர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கூட்டத்தை அதிபர் கூட்டங்கள்.
அன்புக்கும் பெருமதிப்புக்குரிய இந்த நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கின்ற நிகழ்வின் தலைவர் அவர்களே, அன்புக்குரிய இந்த நிகழ்விலே கௌரவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய என்னுடைய நெருக்கமான நண்பர் திரு ஆசிரியர் அதிபர் கலைச்செல்வன் சார் அவர்களுக்கும், இந்த நிகழ்வினை சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த கலந்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய பெருமதிப்புக்குரிய அதிபர்களுக்கும் மற்றும் கோட்டக்கல்வி பணிமனையினுடைய உத்தியோகத்தர்களுக்கும் இந்த ஆசிரியர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். நான் இதில் ஆஃபீஸில் இருக்க சும்மா ஃபேஸ்புக்கை தட்டினேன். 25 நிமிஷம் மாலையெல்லாம் போட்டு இருக்கிறேன் சார். அதை படத்தை கட்டுன்னு டக்குன்னு சொன்னேன், தம்பி எடுக்க போயிட்டு இருக்கிறேன் வந்து ஒரு அவசரமாக தான் நான் இதில் கலந்து கொண்டிருக்கிறேன். நேற்றும் சாரோட கதை கேட்க சொன்னார், நாளைக்கு பெரும்பாலும் நான் பொறுப்பெடுக்கிற இருக்கேன் சார், நீங்கள் வருவீங்களோன்னு கேட்டவர். அதுவும் எனக்கு ஞாபகத்தில் இருந்தது. அப்புறம் ஆனபடினால நான் உடனே இதில் வரணும் என்ற ஒரு விருப்பம் இருந்தது. ஏனென்றால் நானும் இந்த கல்வி புலத்துக்கு இருக்கிறபடியால் சார் சொன்ன விஷயம் மிக மிக முக்கியமானது. சார், நான் வேறு இடத்தை தந்துட்டு போய் இங்கே நிற்கிறீர்கள். ஏதாவது ஒரு வழி உடனடியாக செய்யப்படும். நான் இதை சில இதோட தொடர்பு கொண்ட சில தனிப்பட்ட நபர்களும் வெளிநாட்டில் இருக்கிறபடியால் அவர்களோடும் கதைச்சு நான் ஏனென்றால் இது ஆரம்பத்தில் இதில் கொண்டு வரைக்குள்ள நான் எனக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் இருந்தது. ஏன்னா தூரம் என்று சில பேர் சொன்னார்கள். அதிலேருந்து நடந்து வர்றதுக்கு ஒரு 800 மீட்டர் அளந்தும் பார்த்தேன். நான் அப்புறம் 1 கிலோமீட்டர் வரணும் என்று எனக்கு சொன்னால நான் வானத்தை எடுத்து சைவரில் எடுத்து அளந்து பார்த்தேன். சரி, 800 மீட்டர் இருந்தது. அது ஒரு பிரச்சனையாக இருந்தபடியாக நான் அதை சாருக்கும் அதை சொல்ல சார் சில பிள்ளையாகவும் விளங்கினார் என்ன இல்லை. பிறகு பல பேருடைய ஆலோசனையின் பேரில் சரி இதுக்கு வருவோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்து இங்கே வந்தது. உண்மையிலேயே ஒரு அழகான பிரதேசமாக மாற்றப்பட வேணும், அடிப்படை வசதிகள் செய்ய வேணும். அதில் நான் என்னுடைய பங்கு நிச்சயமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரடியாக இது ஒரு எங்களோட பள்ளி, இது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. ஏனென்றால் கலைச்செல்வன் சாரும் இந்த பிரதேசத்தின் கல்விக்காக கடுமையாக உழைத்தவர். அவர் இந்த இடத்துல பொறுப்பேற்றிருக்க மிக்க மகிழ்ச்சி எனக்கு தந்தது. நான் அன்றைக்கு சாரோட எடுத்து கதைச்சினேன். இந்த பிரதேசத்தாக்களுக்கு தான் இங்கத்த நிலைமைகள் வடிவாக விளங்கும். ஏனைய இடத்திலிருந்து வாரவர்கள் என்ன செய்வாங்கன்னா இதை படிக்க வேண்டியிருக்கும் கொஞ்ச காலம். இவர்கள் படித்தறிந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கிறபடியால் சில பேர் கலைச்செல்வன் சார் வந்துட்டார் பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்களும் இருக்கிறது. பயம் இருந்தாலும் பரவாயில்லை, நல்ல விஷயங்கள் நடந்திருந்தால் நல்லது. அவர் ஒரு கொஞ்சம் கோபப்படுற குணம் இருக்குது, அதெல்லாம் மாற்றுவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். மாற்றி அதிபராக்களோட மட்டுமே செய்ய வேண்டும். ஒரு மாற்றத்தை எல்லாம் புதுசாக இருக்கிறபடியால் ஒரு மாற்றத்தை வேகமாக கொண்டு வரலாம். ரெண்டு தலைவர்கள் ஒன்றா தெரிய வேண்டிய நிலைமை இருக்கிறது. எனவே ஒரு விரைவாகவும் ஒரு எல்லோருடைய ஒத்துழைப்போடையும் இந்த இடம் ஒரு நல்ல ஒரு கல்விக்குரிய ஒரு தலைமை அலுவலகமாக இதை மாற்றி உங்களுடைய ஒத்துழைப்போடு இதை செய்வதற்கு இருக்கிறேன். எனவே அனைவருக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை நன்றிகளையும் கூறி சாருடைய பணி சிறக்க இறையாசியையும் வேண்டி விடைபெறுகிறேன்.
இது ஒரு முக்கியமான என்ன ஒரு பணி. 96ஆம் ஆண்டு, 95ஆம் ஆண்டு ஒரு ஆசிரியர் போட்டி பரீட்சை மூலமாக 96ஆம் ஆண்டு முதல் அணியில் நாங்கள் ஆசிரியருக்கு வந்து திருப்பி எனக்கு முதலாவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து காலேஜ் எஜுகேஷன். அப்போ நான் காலேஜ் எஜுகேஷனுக்கு முதல் பேட்ச் அலாரண்டான் சார். எனக்கு அது ஒரு சரியான கவலை. போய் கடையில் ஒரு சின்ன ஒரு அதே மாதிரி சின்ன டேஞ்சர் விபத்து தான் நான் அந்த உயிர் தப்பினதை காணும் விட்டு வந்துட்டேன். பிறகுதான் டக்குன்னு இந்த கிளரிக்கலுக்கு போனால் அப்போ கமலான் சார் டிரெக்டர் நல்ல வடிவாக எனக்கு படிப்பிச்சார். கமலான் சார் பிஎஸ்சிக்காரன் தான் வர. நான் உண்மையாக முதல் வளர்ந்தது இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பிள்ளைகளுக்கு சொன்னால் முதல் கணையப்பிள்ளை சார் அந்த அவற்றை வயல்வெளியால் வார இந்த வேட்டியோட வந்து எங்களை படிப்பிக்கிறது கற்காட்டில் அந்த ஒரு இது இன்றைக்கும் இருந்தது. அவற்றை பூநகரி கோட்டத்தில் வந்து பூநகரி கோட்டத்தை சேர்ந்தார்கள் நிறைய அதிபர்களாக இருந்தார்கள். இன்றைக்கு பூநகரி கோட்டத்தை சேர்ந்தவர்கள் பூநகரி பிரதேசத்தை சேர்ந்த அதிபர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியதுதான் இருக்குது. என்னோட என்றும் சகோதரத்துவமாக பயணிப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
சரி.